மக்களே, கேட்கணும்னு நினைச்சேன். மத்தியானம் சாப்பிட்டியாமா? சாப்பாடு எப்படி இருந்து?
என்னம்மா என்னைக்கும் சோறு குழம்பு பொரியல்னு தனித்தனியா தந்து விடுவிய, இன்னும் என்ன அது என்ன சாப்பாடு?
அதுக்கு பேர் தாண்டி பிரிஞ்சி சாதம். எப்படி நல்லா இருந்துச்சா எப்படி?
என்னத்தம்மா நீங்க அது என்னெல்லாம் போட்டிய? ஒரு மாதிரி பட்டை எல்லாம் கடிபட்டுட்டு இருந்துச்சு.
ஆமாமாக்கா, யூடியூப்ல பார்த்தேன்டி பிரிஞ்சி சாதம் செய்வது எப்படின்னு. அழகா வந்துச்சு பத்துக்க, உதிரி உதிரியா இருந்து இல்லையா?
இருந்து இருந்து எல்லாரும் பிரியாணி பிரியாணின்னு எடுத்து சாப்பிட்டாவ. இதுவரை இப்படி செய்தது இல்லை இல்லையாம்மா, இப்ப என்ன புதுசா ட்ரை பண்ணிருக்கு?
ஆமாட்டி, இனி பாரு, கறி குழம்பெல்லாம் கொஞ்ச நாள் தான் தந்து விடுவேன். மற்ற நாள் எல்லாமே சாதம் தான் உங்களுக்கு.
ஏன் உங்களுக்கு வேலை சீக்கிரமா முடியுதோ?
ஆமா, வேலை சீக்கிரமா முடியுது. இவ பார்த்தா ம் பிள்ளை விதவிதமா சாப்பிட்டுட்டு போட்டுன்னு தந்து விடலான்னு பார்த்தா வேலை முடியுதான் இல்லையா கேக்கியா?
இல்லம்மா, உங்களுக்கு வேலை ஈஸியா முடியுமோன்னு கேட்டேன்.
இல்ல மக்கா, வேலைக்காக நான் சொல்லல. டெய்லி விதவிதமா கொண்டு போனா உங்களுக்கு சாப்பிட ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கும் இல்லையா? ஒரு நாள் சாம்பார் சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், புளி சாதம், புதினா சாதம், லெமன் சாதம், எவ்வளோ சாதம் இருக்கு. அத மாதிரி இது ஒரு பிரிஞ்சி சாதம்.
ம், இனி அப்ப டெய்லி மதியம் வெரைட்டி வெரைட்டி தான் சாப்பிடுவோமோ?
ஆமா மக்களே.
எங்க மோனிஷாவை காணவே இல்லை.
காலேஜ்ல இருந்து இப்பதானே வந்தா, போ போய் துணி மாத்திட்டு வான்னு சொன்னேன். போயிருக்கா, இப்ப வருவா. ஏம்மா ஏம்மா எப்படி நல்லா இருக்கா? ஆமா மக்களே, கரெக்டா இருக்கு இல்லையா? ஆ கரெக்டா இருக்குமா.
என்னம்மா அவளுக்கு மட்டும் புது ட்ரெஸ்ஸா இருக்கு, ஏன் எனக்கு எடுக்கலையா?
அது இல்லாட்டி எப்பவும் அந்த ஒரே ஒரு டிஷர்ட்டையும் அடிக்கடி போட்டுக்கிட்டு தெரியா. அது இல்லாம அது வேற கிழிஞ்சு போச்சு. அதான் எனக்கு துணிக்காரர் வந்தார் இல்லையா, அவர்கிட்ட ஒரு மூணு டாப்பு மட்டும் எடுத்தேன்.
ஓஹோ, ஏன் அப்ப மூத்த மோளுங்கன்னா மட்டும்தான் எடுத்து கொடுப்பீங்களா, எனக்கு எடுக்கலையா?
எட்டி உன் சைஸுக்கு இல்ல, அவ சைஸுக்கு தான் இருந்து, அதனால ஒரு மூணு போல எடுத்தேன். ஏம்மா சூப்பரா இருக்குமா, அதுவும் கலர் சூப்பர்.
ஏம்மா இப்படி பண்றிய? அவளுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு எனக்கு மட்டும் எடுக்க தோணும், எனக்கு நல்ல கோபமா வருது. ம், வாங்க சந்தையை போய் எடுத்துட்டு வருவோம்.
அடுத்த வாரம் கொண்டு வர சொல்லியிருக்கேன்டி, அப்ப எடுக்கலாம்.
ஏன் அப்ப அவளுங்க அடுத்த வாரம் சேர்த்து எடுத்துருக்க வேண்டியதானே, இப்ப மட்டும் அவளுக்கு ஏன் எடுத்து கொடுத்திய?
சண்டை போடாதட்டி, உன் அக்கா தானே.
ஆமா அக்கா பெரிய அக்கா. இதே இது எனக்கு எடுத்துட்டு அவளுக்கு எடுக்காம இருந்தா அவ என்ன ஆட்டம் ஆடி இருப்பா?
சங்கீதா, எதுக்கிட்டு இப்படி கோபடியா?
ரொம்ப நடிச்சாதானே. ஏன் உனக்கு எடுத்துட்டாவ இல்லையா? அந்த பந்தாவில தானே நீ நிக்கியா?
போ, அக்கா போட்ட பழைய ட்ரெஸ் அங்கதான் எடுத்து வச்சிருக்கேன், அதை எடுத்து போடு போ. ஆமாட்டி, அவளுக்கு கொஞ்சம் பழைய ட்ரெஸ் நிறைய இருக்குல்ல, அதை நீ எடுத்து போடு.
பழைய ட்ரெஸ் போடணுமா?
இது என்ன நல்ல கதையாலியமா இருக்கு? என்னதோ சொன்னி அவளுக்கு போட ட்ரெஸ் இல்ல, அதனால தான் எடுத்து கொடுத்தேனே. இப்ப என்ன பழைய ட்ரெஸ்ஸை போடணும் என்கிட்ட சொல்றிய? அதுவும் இல்லாம அவளுக்கு பழைய ட்ரெஸ் நான் ஏன் போடணும்? ம்
இடி, நம்ம வீட்லன்னு இல்ல, எல்லா வீட்லயும் இப்படிதான். அக்கா யூஸ் பண்ண திங்ஸை தங்கச்சி கொடுப்பாவ, அண்ணன் யூஸ் பண்ண திங்ஸை தங்கச்சி கொடுப்பாவ, அப்படிதான். இது நம்ம வீட்ல மட்டும் கிடையாது,
எல்லாருக்க வீட்லயும் எப்படி எல்லாரும் பண்ணட்டு. ஆனா நான் அவளுக்கு துணியை போடவே மாட்டேன். ஓ
இல்ல மக்களே, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மாமாய்க்க சட்டையை தான் நான் வீட்டுக்கு போட்டு தெரிவேன் தெரியுமா?
எனக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது. எனக்கு புது ட்ரெஸ் தான் வேணும். நான் அவளுக்கு பழைய ட்ரெஸ் ஒன்றும் போட மாட்டேன். எல்லா வீட்லயும் மூத்த பிள்ளைக்கு ஒரு நியாயமா, இளைய பிள்ளைக்கு ஒரு நியாயமா? வேற வீட்டில் உள்ள பிள்ளைய கேட்காம இருப்பாவளா இருக்கும். ஆனா நான் அமைதியா இருக்க மாட்டேன், நான் கேட்பேன். ச்சே, அவளுக்கு மட்டும் எடுத்து கொடுத்துட்டு எனக்கு எடுக்கவே இல்லை.
எட்டி புலம்பாத, அடுத்த வாரம் எடுத்து தரேன்.
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
வேண்டானா போ. என்னம்மா இப்படி பொறாம பிடிச்சிட்டு போறா? உனக்கு எடுத்து வந்துட்டேன் இல்லையா, அதனால உனக்கு அப்படிதான் இருக்கும். எடுக்காதனால அவளுக்கு தான் அந்த வலி தெரியும். சங்கீதாவை பார்க்க பாவமா தான் இருக்கு. இருந்தாலும் அவளுக்கு சேர்த்து எடுத்துருக்கலாம். அவர் கொண்டு வந்திருந்தா நான் ஏண்டி எடுத்திருக்க மாட்டேன். சரி, நாளை சந்தையில போய் ஏதாவது எடுத்து கொடுக்கணும்.
என்னண்ணா இழுவ கிளவி ஏன் இப்படி இருக்கு? ம், மோ வராத தெரிஞ்சிருக்குமோ? எப்படி தெரிஞ்சிருக்கும்? நம்ம இனிதானே சொல்ல போறோம். வருத்தத்துல இருக்காங்களாமா, வருத்தத்துல. ம், கூப்பிடுண்ணா இழுவ.
அத்தே, அத்தே. ஆ வந்துட்டீங்களா? போனடா என்னாச்சு? அவளோட காணல. ரேவதி எங்க? ரேவதி என்ன வெளியே இருக்காளோ? பையனோட வேலை போயிட்டானோ? ஆ, அவளை உள்ள கூட்டு வர வேண்டியதானே, ஏன் வெளியே நிக்கியா?
ஆசைய பத்தியா?
ரேவதி, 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 உள்ள வா மக்களே. ரேவதி, ரேவதி, ரேவதி.
அத்தே, அங்க யாரத்தே தேடுறிய? நாங்க ரெண்டு பேரும் இங்க தானே இருக்கோம். என்ன ரேவதி ரேவதின்னு இங்க இருந்து கூப்பிட்டா அங்க இருக்கிற ரேவதி கேக்குமா என்ன?
என்னண்ணா என்னண்ணா உமா சொல்லியா?
அட ஆமாத்தே, ரேவதிய பேசி சமாதானப்படுத்தி அவ மாமியார் வீட்லயே விட்டுட்டு வந்துட்டோம்.
அவ மாமியார் வீட்டுல வந்து விட்டுட்டு வந்தீங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கிறிய? என் பிள்ளை அங்க நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டு தானே இங்க வந்தா. என்ன உங்களுக்கு இப்ப ரொம்ப நிம்மதியா இருக்குமே?
ஆமாத்தே, ரேவதிய கொண்டு விட்ட பிறகுதான் எங்களுக்கே நிம்மதி. பாவம், அங்க மாமியார் தனியாலியா இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது அத்தே. உங்க மொவாதான் தொட்டதுக்கும் பிடிச்சதுக்கும் கோச்சிக்கிட்டு வர்றா. ஆமாத்தே, உமா சொல்றது கரெக்டு தான். ரேவதிக்கு ரொம்பவே முன்கோபம் பார்த்துக்கோங்க. அவங்க அத்தையாரு சொல்லும்போது பார்க்க பாவமா இருந்து. ரேவதி எல்லாம் அவங்க மாமியார்கிட்ட மாட்டிட்டு இருக்கல, மாமியார் தான் ரேவதி கிட்ட மாட்டிட்டு இருக்கு.
ஆ ஆ வாய் இருக்குன்னு ரொம்ப நீட்டாதுங்க. என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும். அடி பாவியலா, எத்தனூண்டு இத்தனூண்டு கடுவளவு சொத்தை கேட்டதுக்கு என் பிள்ளைய கொண்டு அங்க விட்டுட்டே வந்துட்டே இல்லையா?
இருபது சென்ட் உங்களுக்கு கடுகு அளவு இல்லையாத்தே? இருந்தாலும் ஒரு மனசாட்சியோட பேச வேண்டாமாக்கம்.
இங்க பாருங்கண்ணா, இருபது சென்ட் ஒரு ஏக்கரும் என் பிள்ளைக்கு கொடுக்க வேண்டியது என் விருப்பம். ஆ, உங்கள்ட்ட எல்லாம் கேட்டுட்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுவே அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, அதை கொண்டு அங்க விட்டுட்டு வந்துட்டீங்களே, இப்ப நிம்மதியா இருக்குதா உங்களுக்கு?
உண்மையை சொல்ல போனா இப்பதான் நிம்மதியா இருக்கு. ரேவதி ஐயா மாமியார் விட்டு போயிட்டா. ம், நீங்களும் உங்க மூணு வீட்டு வந்துட்டிய. இனி நம்ம தான் ஒரு ஃபேமிலி.
ஃபேமிலி பெரிய ஃபேமிலி. இங்க பாருங்கண்ணா, இந்த நாளை குறிச்சு வச்சுக்கிடுங்க. இன்னையில இருந்து நீங்க எவ்வளவு கஷ்டப்பட போறீங்கன்னு மட்டும் பாருங்க.
என்னத்தே சாபமா?
நான் எதுக்குன்னு உங்களுக்கு சாப விட போறேன்? நீங்க பண்றதுக்கு நீங்க கண்டிப்பா அனுபவிப்பிய. ம், அந்த பிள்ளைய கொண்டு விட்டுட்டு வந்தது அவ்வளவு சிரிப்பு இல்லையா? என்ன வசந்தி, மற்ற நேரம் எல்லாம் மூஞ்சில ஒரு ஈயம் ஆடாது கொசுவும் ஆடாது, இப்ப என்ன நல்லா இழிச்சுக்கிட்டு இருக்க?
ஆமாத்தே, ரேவதியை கொண்டு விட்ட சந்தோஷம்தான்.
பாப்போம்னா பாப்போம். இனி நீங்களும் என் அம்மா வீட்டுக்கு போறேன், என் அண்ணன் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு பெட்டியை கட்டிட்டு நில்லுங்க. எப்படி போறீங்கன்னு நான் பாத்துக்கிட்டேன்.
என்னத்தே இவ்வளோ நாளும் மறைமுகமாக தான் தாக்கிக்கிட்டு இருந்திய, இனி என்ன நேரடி அட்டாக்கா? ம், சொல்லுங்க அத்தே, சொல்லுங்க.
ஆமாண்ணா, இனி எதுவா இருந்தாலும் நேருக்கு நேரு பாத்துக்கலாம்னா. ம், இவ்வளவு தூரம் நீங்க ஆயிட்டே இல்லையா? பாப்போம், அடுத்த வீட்டுக்கு கதை விட போறது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கேனா. இனி ரெண்டு பேருமே வருத்தப்படுவீங்கன்னா ஏன் இவகிட்ட மோதணும்னு அந்த அளவுக்கு உங்களை ஃபீல் பண்ண வைக்கிறேன்.
எத்தே சும்மா சொல்லக்கூடாது, நல்லா டயலாக் பேசுறியத்தே. உண்மையை சொன்னா சினிமாவில் உங்களுக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்காத்தே.
வாயை மூடிக்கிட்டு போங்கண்ணா, ரொம்ப ஆடாதீங்கன்னா. ம், ஆட்டத்தெல்லாம் அடக்குறேன்.
கோவத்தை பாரு.
இனி மாமியார்னா யாருன்னு காட்டுறேன்.
ஓகே ஓகே அத்தே, காட்டுங்க காட்டுங்க, காட்டும் போது பார்க்கலாம்.
திமிரு பிடிச்சவளுவ.
சாரி அத்தே, திமிரு பிடிச்சவளும் இல்லை, அந்த திமிருக்கே பிடிச்சவளுவ. ம்,
பார்க்கலாம்னா பார்க்கலாம்.
என்ன உமா, மாமியார் ஓவரா சவால் விட்டுட்டு போகுது. ம், என்ன பண்ண போகுதோ யாருக்கு தெரியும் அக்கா. ம், அதுக்கு கூடவே பியாசனு நானும் வீரவசனம் எல்லாம் விட்டுட்டேன். இனி என்ன பாடுபட போறோமோ? அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, சும்மா ஜுஜுபி வேலை காட்டுதுன்னா ஜுஜுபி வேலை அப்படிங்கிறீங்க. ஆமா உமா, மூளை கொண்டு விட்ட கோவத்துல நிக்குது, பாத்துக்கலாம் என்ன ஆனாலும். ம், சரிக்கா. ஆனா ஒண்ணுக்கா, இனி ஒவ்வொரு அடி நம்ம எடுத்து வைக்கிறத ரொம்ப கவனமா எடுத்து வைக்கணும், புரியுதா?
ஏன்னா அடிபட்டது இனி பாயும் போது ஸ்பீடாக தான் இருக்கும். பார்த்துக்கலாம் இழுவ, பார்த்துக்கலாம், விட்டு விட்டு.
சரிக்கா, பின்ன நான் வாரேன். ம் சரி உமா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.